யூகி முனிவர் பெருமானே, கலியுகத்தில் தமிழ் பாரம்பரிய சித்த மருத்துவத்தின் நிலைப்பாடு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் எப்படி இருக்கும்?
கலியுகத்தின் கடைசியில் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை தமிழ் பாரம்பரிய சித்த மருத்துவம் தோல்விகளை நோக்கி செல்லும். அந்நிய நாட்டு சதியால் பாதாளத்துக்கு தள்ளப்படும். ஆனால் மனித இனத்தை அழிக்கும் நுண்கிருமி தாக்கத்தால் உலகமே தன் தவறை உணர்ந்து தமிழ் மருந்தை நாடும். தமிழ் பாரம்பரிய சித்த மருத்துவம் உயிர் பெறும். ஆனால் வைத்தியர்களில் பலர் தங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்ள விரும்ப மாட்டார்கள். அவர்களிடம் ஒற்றுமை உணர்வு இருக்காது. பொய்மையான மனிதர்களின் பின் செல்வார்கள். உதாரணத்துக்கு எங்களது நூல்களில் நாங்கள் சொல்லும் சிவன் அம்மைக்கு சொல்ல, அம்மை அசுவினிக்கு, நந்திக்கு தன்வந்திரிக்கு, அகத்தியருக்கு புலத்தியருக்கு தேரையருக்கு, யூகியாகிய எனக்கு சொன்ன ரகசியங்களில் யார் அசுவினி, யார் நந்தி என்பதை கண்டறிய இன்றைய காலத்தில் எந்த வைத்தியரும் முயற்சிப்பதில்லை. ஆனால் ஆதி சித்தர் குருகுல கவுன்சில் என்ற அமைப்பு நாங்கள் மறைத்த சூட்சுமங்களை உலக மக்களின் நன்மைக்காக கல்வி குழுமமாக துவங்கி பாடங்களை கல்வி திட்டங்களாக கற்பிக்கப் போகிறார்கள். எங்களின் ராஜ்யம் மலரப் போகிறது. அது மதுரையம்பதியில் தேவர்கள் வாழ்ந்த குறிச்சியில் துவங்கப்பட உள்ளது.